குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். அது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும். ஏன் கவனமாக கேட்குறோன்னு சொல்கிறோன்னா, கேட்கணும்னு சொல்கிறோன்னா, ஒரு நாள் முழுசாவது இது உள்ளே இருக்கணும். அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் திங். ஓகேங்களா? ஒரு இன்றைக்கி சொன்னது நாளைக்கு ஞாபகம் இருக்காது, அது கரெக்டு தான். ஆனால் இன்றைக்கி ஒரு நாளாவது நினைப்பில் இருக்கணும்ல, அதனால தான் ஆழமாக கேட்கணும்னு சொல்கிறேன். ஆழமாக கேட்குறது மட்டும் இல்லை, இதை பற்றி ஆலோசிக்க வேண்டும், இதை பற்றி சிந்திக்க வேண்டும். இதை பற்றி சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய வேலை இருக்குது சார், வெளியெல்லாம் போயிட்டுருக்குறோம், எப்படி சார் சிந்திப்போம் அப்படின்னா, உங்கள் கஷ்டங்கள் மாத்திரம் நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் என்ன செஞ்சாலும் உங்கள் கஷ்டம் மாத்திரம் நல்லா சிந்திக்கிறீங்களே, அது யாருன்னா நிறுத்த முடியுதா? அழகாக சிந்திக்கிறீங்களே. ட்ரைவ் பண்ணும்போதும் சரி, பைக் ஓட்டும் போதும் சரி, இங்கே ஆஃபீஸில் வேலை செய்யும்போதும் சரி, என்ன செய்கிறதா இருந்தாலும் சரி, சமைக்கும் போதும் சரி, ஆனால் அந்த சிந்தனை மாத்திரம் உங்களால் நிறுத்த முடியலையே. வேதனையும் கவலையும் டென்ஷனும் அதற்கான காரியங்களும் எல்லாம் உங்களுக்கு தலையில் ஓடிட்டு தானே இருக்குது. அது மாதிரி இதுவும் ஓடணும்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்படி சொல்ல முடியாது, வேலை செய்யும்போது இதெல்லாம் செய்ய முடியாது சார் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வேலை செய்யும்போது நீங்கள் சிந்திக்கிறீங்க, உங்கள் கவலைகளை நல்லா சிந்திக்கிறீங்க. அது மாதிரி இதையும் சிந்திக்கணும். அந்த சிந்திக்கிற அளவுக்கு ஆழமாக கேட்கணும். கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை காத்து கொண்டிருக்குது. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நம்ம வந்து எப்போவுமே முதல்ல கடவுளை வைக்கணும், எல்லா விஷயத்துலையும் கடவுளை வைக்கணும், எப்போவுமே கடவுள் தான் தேவை அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் எங்களை சாமியாராக சொல்கிறீங்களா, மலையில் போய் உட்கார சொல்கிறீங்களா, வீட்டில் வேலையெல்லாம் செய்ய வேணாமா, ஆஃபீஸ் வேலை செய்ய வேணாமா, என் பிஸ்னஸ் வேலை செய்ய வேணாமா, என்னுடைய வருமானத்துக்கு நான் வழியை பார்க்க வேணாமா, கடவுளை பார்த்துருந்தா நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சொன்னது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். கடவுளை முதன்மையாக வையுங்கள் தான் சொல்கிறோம். என்ன செய்தாலும் கடவுளை முதன்மையாக வையுங்கள். ஆனால் அது எப்படி நடக்கும், எப்போ நடக்கும்னா, இந்த உயிரானவர்னு சொல்கிறோம்ல, அவர் உள்ள கரெக்டாக வந்தால் தான் நடக்கும். அப்போ உயிரானவர் எப்போ வருவார்? கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டோன்னே, சரியாக புரிஞ்சுக்கிட்டோன்னே, ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டோன்னே, எல்லா மதங்களுக்கும் மேலே பார்த்த உடனே உலகத்தில் எல்லா காரியங்களும் என்னென்ன நடந்தது, எங்கெங்கே நடந்தது எல்லாம் கேட்டு புரிஞ்சு அழகாக கடவுளை புரிஞ்ச உடனே பிள்ளையானவரையும் புரியும், விநாயகரையும் புரியும், விக்னேஸ்வர் புரியும். அவர் எப்படி வந்தார், அவர் என்ன தந்தார், அவர் எப்படி போனார், எல்லாமே தெரியும். அதுவும் மதத்துக்கு அப்பாற்பட்டு, உலகத்தின் எல்லா விஷயத்துக்கும் அப்பாற்பட்டு நிச்சயமாக வரலாறெல்லாம் பார்த்து தெரிந்து புரிந்து அவரை புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் புரிஞ்சுக்கிட்டா அடுத்த நிமிஷமே உயிரானவர் நமக்குள்ளே வந்துடுவார்.
இந்த உயிரானவர் உள்ளே இருந்தார்னாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நீங்கள் கடவுளை முதன்மையாக ஆட்டோமேட்டிக்காக வைப்பீங்க. உங்களுக்கு யாருமே சொல்லித்தர வேணாம். ஆட்டோமேட்டிக்காக எந்த வேலை செய்யும்போதும் மனசுக்குள்ளே அதெல்லாம் நினச்சிப்பேன், கடவுளே இந்த வழி நடத்துங்க கடவுளே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க. எப்படி சொல்லுவீங்கன்னா, உயிரானவர் உள்ள வந்து சொல்லுவார். அதனால்தான் கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் கான்செப்ட் ஏன் சொல்கிறோன்னா, உயிரானவர் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழும்போது உங்களோடு நடக்கிற ஒரு சக்தியை அவர் தருகிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் சொல்கிறது கிடையாது. நல்லா சாமி கும்பிடுமா, கோயிலுக்கு போங்க, அப்புறம் உட்காந்து எதனா கேளுங்க, அது மாதிரி சொல்கிறாங்களே தவிர 24 மணி நேரம் கடவுள் எப்படி வச்சுக்கிறதுன்னு சொல்கிறதில்ல. அப்படி சொன்னால் கூட பெரிய பக்த ஜனமாக உட்காந்துட்டு பெரிய உபதேசம் கொடுக்க தொடங்கிடுவாங்க. எப்போ பார் கடவுள் தான் வேணும், கடவுள் தான் முக்கியம், உபவாசம் இருங்க, இல்லை எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. உபவாசம்லாம் இருக்கணும்னு இல்லை. உபவாசம்ன்றதுக்கு அர்த்தமே தெரியாது இவங்களுக்கு. உபவாசம்னா பட்டினி போடுறதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, உபவாசம் அப்படின்றா உபத்து கூட வசிக்கிறது, அதாவது கடவுளுடன் வசிப்பது, உப வசிப்பது, ரைட்டா? அதுதான் உபவாசம். அப்போது சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக கிடக்கிறது கிடையாது. எல்லா காரியம் எந்த காரியம் செய்யும்போதும் முதல்ல அவர் சிந்தனை வர்றது தான் உபவாசம். அது நீங்கள் 24 மணி நேரம் பண்ணலாம், 365 நாளும் பண்ணணும். நீ எப்போனா ஒரு வாட்டி பண்ணுறது கிடையாது. அது மாதிரி நான் சில பேர் உபவாசம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க, கொஞ்ச நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அதுதான் உபவாசமாக? இல்லைங்க, எல்லாம் பொய்யுங்க. இதெல்லாம் வந்து சரீரத்துக்கு தேவையான விஷயங்கள். இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ 24 மணி நேரம் கடவுளை சிந்திப்பது தான் உபவாசம். இதை வந்து 365 நாளும் செய்ய வேண்டிய உபவாசம். 365 நாள் உபவாசம் செய்யினாலே ஓடிடுவாங்க. ஆனால் எப்போனா உட்காந்து உபவாசம் பட்டினி போட்டு, வாயத்தை பட்டினி போட்டு அப்படி உட்காந்துட்டு, அப்பா இன்றைக்கி நான் உபவாசத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியான உபவாசம் தான் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை நிறைய கஷ்டம். 365 நாள் இது இருக்க முடியும். எப்போ முடியும்? யாரால் முடியும்னா உயிரானவர் உள்ளே இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அதனால்தான் கடவுளானவரும் பிள்ளையானவரையும் 100% தெரிந்து கொண்டவர்களுக்கு தான் உயிரானவர் வருவார், உள்ளே இருப்பார். எல்லா காரியங்களிலும் முதன்மையாக கடவுளை வைப்பீங்க. எந்த விஷயங்கள் செய்யும்போது எந்த ஒரு விஷயம் செய்ய நீங்கள் முன்னாடி போனாலும் அந்த விஷயத்துல எல்லாம் கடவுள் இருப்பார். ஏன்? ஏன்னா முதல்ல அவர் வச்சிருவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பிள்ளையானவர் உங்கள் உள்ளத்தில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்படி நீங்கள் எப்போ செய்ய கற்றுக்கிறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக அமையும்.
ஏன்னா தேவையில்லாத நெகட்டிவ் சிந்திக்க மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க, தைரியமாக முன்னாடி போவீங்க. ஒரே ஒரு காரணத்துக்கு தான் தைரியமாக போவீங்க. ஏன்னா கடவுளானவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்ற தைரியத்தில் தான் போவீங்க. இந்த செயலில் கடவுளானவர் செயல்படுறாரு, நான் மட்டும் கிடையாது, தேவ தூதர்கள் வருவார்கள், எல்லோரும் என்னை ஹெல்ப் பண்ணுவாங்க, நிச்சயமாக கடவுள் என் கூட இருப்பார், பிள்ளையானவர் என் கூட இருப்பார், உயிரானவர் என் கூட இருந்து சேவை பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள் சொல்லித்தராருன்ற முழு நம்பிக்கை உங்களுக்கு வரும். அப்போ தான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நிச்சயமாக இதை ஃபாலோ செய்யுங்க. உயிரானவரை எப்படி உள்ளத்திலே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ எடுத்துக்கொள்ளுங்கள். எப்போ பாரு பிஸி பிஸி பிஸின்னு அலையாதீங்க. ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாளைக்காவது கடவுள் கொடுங்க. வாரத்தில் ஒரு நாளில் ஒரு மணி நேரம் கொடுங்க. வாரத்தில் ஒரு மணி நேரம். அது கூட முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி அப்படின்னு சொன்னீங்கன்னா கடவுளே இறங்கி வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. அதனால் யார் யார் டைம் கொடுத்து வர முடியலையோ அவங்களாம் நிச்சயமாக இன்னொரு நேரத்தில் ஒரு வாரத்துக்குள்ளே வரணும். ஒரு வாரத்துக்குள்ளே ஏன் வரணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த உலகம் ரொம்ப கெட்ட உலகம், கெட்ட சக்தியாக அப்படியே அல்வா மாதிரி உங்களை தூக்கிட்டு போயிடும். அதனால தான் நாங்கள் வார வாரம் வைக்கிறோம். அதனால தான் நாங்கள் காலையில் மெசேஜ் கொடுக்குறோம். ஹிந்தியில் எப்படின்னா காலையில் மெசேஜு, காலையில் சாயங்காலம் மெசேஜு, ஞாயிற்றுக்கிழமை 2 மணி நேரம் மெசேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதால தான் அவங்க பலப்பட்டு எழும்பியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் பலப்பட்டு எழும்பணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.